5/2/2024 முதல் 14/3/2024 வரை செவ்வாய் பெயர்ச்சி உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, துளாராசியை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி என்பது இல்லாமல் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொரு முறையும். என்னங்க, எனக்கு குரு பகவான் 7ல் இருந்தால் கூட செட் ஆகலை, இப்போ தான் சனி பகவான் என்னை பார்வை பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ தான் போனார். கடுமையான காலத்தில் வாழ்ந்துட்டு நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி யாரும் என்று பார்த்தாலும் அதே செவ்வாய் பகவான் தான். நம்மளுக்கு ஏழுக்குடையவனும் அவரே தான். அதாவது மாத கிரகங்கள் ஆண்டு கிரகங்களை விட மாத கிரகங்களுக்கு வலிமை அதிகமாக கொடுத்துருக்காங்க செய்யா. உச்சம் பெறும்போது அதிகப்படியான வலிமையை தாக்கத்துக்கு கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. உச்சம் என்பது எல்லாருக்கும் பொதுதான் சாமி. சந்திரன் உச்சம் பெற்றாலும் அதே மாதிரி பலாபலம் தான். ஒரு மனுஷன் தனிப்பட்ட முறையில் உச்ச பலாபலத்துடன் தன்னம்பிக்கையோடு வாழறான்னா அதுவே ஒரு பெரிய விஷயம். நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு தன குடும்ப ஸ்தானாதிபதி, தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் சரி, எல்லா விதமான கடன், நோய், கடன் எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான். ஏழாம் அதிபதியும் அவரே தான். நம்மளுக்கு 7 வெற்றி உபஜய ஸ்தானாதிபதியும் அவரே தான். அவர் 1 2 3 4ஆம் இடத்தில் மகரத்தில் உச்சம் பெறுகின்றார். 5/2/2024 முதல் ஸ்டார்ட் பண்ணிடுறார் ஐயா. உங்களுக்கு தனவரவு இது வரைக்கும் இல்லை. என்னங்க எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு முட்டுக்கட்டை போட்டுறாங்க, சுகஸ்தானமே வலுக்கலை, நாளை இல்லைனாலும் பயந்து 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 வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா ஜென்ம சனி என்பது 1, 5, 9லையும் குறிக்கும் சாமி. அதுவும் ஜென்ம சனி தான். அதை தெரிஞ்சுங்க தயவுசெய்து. 1ஆம் இடத்துல இருந்தாலும் ஜென்ம சனி தான். 5ஆம் இடம் என்பது நம்மளுடைய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம். அந்த 9ஆம் இடம் வந்து இருந்தாலும் அதே இடம்தான். அந்த இடத்துல இருக்கும்போது உள்ளுணர்வோல் ஏதோ ஒன்று ஊற்றிக்கிட்டே இருக்கும், நம்மளை சுற்றி சுற்றி அதையே நோண்டிட்டு இருக்கிற மாதிரியே தெரியும். அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு இனிமேல் மாறக்கூடிய காலமாக வரப்போகுது. நல்லதே நடக்க போகுதுங்க. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஒரே வார்த்தை சொல்ல போனால் நல்லது நடக்க போகுது. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதை நம்மளுக்கு பிப்ரவரி மாதம் அந்த 5ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு ரிலீஃபல் டேட் தான். நல்ல ஒரு திருப்தி. ஆமாங்க ஐயா, இந்த வம்பு வழக்கு ஏதேனும் இருந்திருந்தால் துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் கோர்ட்டு வழக்கு ஏதேனும் இருந்தால் அந்த தொந்தரவுலாம் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். பணப்பிரச்சனையிலேருந்து தட்டுப்பாடுலேருந்து நிலவிருந்து வெளியே வர போகிறீங்க நீங்கள். ஐயா, ஒரு கிரகம் எல்லாருக்கும் பொது என்றால் கண்டிப்பாக பொது தான். அவங்க நவ கிரகம் என்பது எல்லாருக்கும் பொது தான். நன்மை என்றால் உச்சம் பெற்றாலே எல்லா கிரகம் நல்ல ஒரு பலாபலங்களை தான் தருவாங்க, கெடுதலான விஷயங்கள் தரமாட்டாங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். உச்சம் என்றாலே ஒரு மனிதன் நல்ல இடத்துக்கு நல்ல பொசிஷன் நல்ல பவர்லாம் இருக்காருன்னா அவர் நன்மை தரக்கூடிய விஷயத்துக்கு தான் உச்சம் பெறுவார். கெடுதலான விஷயங்கள் தாக்கப்பட்டால் என்னால் எழுந்து நடக்க முடியலடான்னு நான் எப்படி உங்களுக்கு இது உதவி செய்ய முடியும்? அப்போ செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவது இரத்தக்காரகன் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதரிகள் வழிபாடு, அவங்க மூத்த சகோதரனாக யாராக இருப்பினும் ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்கள் நீங்கக்கூடிய காலமாகும். வீட்டில் ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய காலமாக, வீட்டை விட்டு இடம்பெயர்ச்சி செய்யக்கூடிய காலமாக அமையும். ஐயா, இந்த 40 நாட்கள் எங்கன்னா வெளியூர் சுற்றுலா கண்டிப்பாக செஞ்சுட்டு வரதான் போகிறீங்க. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் மாதிரி எங்கன்னா ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போட தான் போகிறீங்க.
மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகும் சார். இதுக்கு ஒரு தீர்வு, நோய் கடன் என்று சொல்கிற மாதிரி இந்த நோய்க்கான கடனுக்கான தீர்வுகள் நம்மளுக்கு எதனா கிடைக்குமா, ஒரு வாய்ப்பு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. இந்த மாதம் அதுக்கான தெளிவான ஒரு மைண்டு கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு திருமணம் ஆகாதவர்கள் எல்லாருக்கும் இந்த நாட்களை நீங்கள் எண்ணி கூட வச்சுங்க. திடீர் திருமண ஏற்பாடு இந்த துளாராசிக்காருக்கு ஏற்பட தான் போகுது. நீ வேணா பாரு. இல்லைங்க, 10 நாள் கூட ஆகல, திடீர்னு எப்படிங்க திருமணம் நடந்தது? துளாராசிக்கு இது ஒரு ஆஃபர் டே. காதல் சமன்பாடு, அதாவது 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒருவருடைய பார்வை மட்டும் விழலைங்க. சனி பகவானுடைய பார்வை விழுது, குரு பகவானுடைய பார்வை விழுது, அடுத்ததாக செவ்வாயுடைய பார்வை விழப்போகுது. உச்சம் பெற்று பார்வை. ரெண்டாம் அதிபதி அல்லவா அவர், நம்மளுக்கு ஏழு கூடையவன் அல்லவா. தர்ம கர்மாத்தி அதெல்லாம் குருமங்கள எல்லா யோகமும் சேர்ந்து ஒரே நேரத்தில் ஆஃபர். நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, தானே நடந்து முடிந்து விடும் என்று சொல்கிறோம் பார்த்தியா. எதனோ நான் எதுவும் பண்ணல, தன்னால் நடந்துச்சுங்கன்ற பாரு. அந்த தன்னால் நடக்கக்கூடிய காலமாக இந்த பிப்ரவரி மாதம் நம்மளுக்கு நடக்கும். புண்ணியங்க அது. இதெல்லாம் எப்பவுமே கிடைக்காது, எப்பவுமே ஆஃபர்லாம் கிடைக்காது. ஒரு மனுஷனுக்கு இந்த மாதிரி தேடி வரக்கூடிய நாட்கள்லாம் கிடைக்கவே கிடைக்காது, எந்த நாளும் கிடைக்காது. லைட்டாக இப்போ அப்படியே மனதளவில் என்னடா அது நம்மளை எதுவும் திருமணம் நடக்கலை, ஒரு குழந்தை பேர் இல்லை, இதெல்லாம் கிடைக்குங்க, கண்டிப்பாக கிடைக்கும். துளாராசிக்காரர்கள் இது ஏற்புடைய மாதம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த செவ்வாயால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியம் அனைத்தும் கொடுக்கட்டு தான் போகிறார். என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டு தான் போவாருங்க, பயப்படாதீங்க. முருகன் இன்றி அவங்க துளாராசி ஆகட்டும், விருச்சிக ராசி ஆகட்டும், மேஷராசி ஆகட்டும், யாராக இருப்பினும் மீனராசி கூட சொல்கிறேன். ஏன்னா முருகப்பெருமானே ஒரே தெய்வம். அவங்க திருவடியை பிடிச்சிங்க தயவு செய்து. இதை ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிட்டு இருக்கேன் வீடியோவில். ஏன் தெரியுமா? அவங்களுக்கு ஏற்புடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது. கிருத்திகை என்பது முருகப்பெருமானோட நட்சத்திரம், விசாகம் என்பது முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். அவங்க அருகாமையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அனைத்தும் ஒளிரும். முருகப்பெருமான வனங்களுக்கு எந்த ஒரு கெடுதலான விஷயங்களும் காணப்படவே படாது. செவ்வாய் வேற யாரும் இல்லை, முருகப்பெருமான் தான். நவ கிரகங்கள் அனைத்தும் இறைவனே. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நாம் எடுத்துக்கிறது பொருள் தான். நாம் சனி பகவானை தவறாக நினைக்கக்கூடாது, குரு பகவானை தவறாக நினைக்கக்கூடாது. நாங்கள் தான் ஏற்றம் இறக்கத்தோடு சொல்கிறோம். என்ன பண்ணி தொலைக்கிறது, எங்களுடைய தொழில் அது மாதிரி. காலங்கள் ஒரே மாதிரி இருக்காதுமா. துளாராசிக்காரங்கள் அனைவருக்கும் சொல்கிறோம், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், திடீர் திருமண ஏற்பாடு தரக்கூடிய காலமாகவும், திடீர் விஜயம், திடீர் வெளியூர் பயணம், நல்ல ஒரு முன்னேற்றம். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, இது ஒரு பெரிய பொக்கிஷமான நாள் தான் எடுத்துக்கணும் சுவாமி. துளாராசிக்கார் தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. போன முறைலாம் கடுமையான சூழ்நிலை தான் வாழ்ந்தீங்க, நான் இன்னும் சொல்லலை. சனி பகவானோட செவ்வாய் சம்பந்தப்பட்ட போதெல்லாம் அந்த தொந்தரவு நம்மளுக்கு கொடுத்தாங்க.
இப்பொழுது இல்லை, தனித்து தான் இருக்கிறார். உங்களுக்கு என்னென்ன தேவைகள் கொடுக்கணுமோ அனைத்தும் தேவையை நிவர்த்தி செஞ்சுட்டு தான் போகிறார். இந்த வாட்டி கொடுத்து தான் போவாருங்க. பயப்படுற விஷயம்லாம் காணப்படவே இல்லை சார். நன்மை தரக்கூடிய, இதுமேல் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலமாக கேஸ், அந்த வம்பு வழக்கு இதிலேருந்து நாம் ரிலீஃப் ஆகிற மாதிரி பொதுத்துறை நிறுவனம் ஆகட்டும், மருத்துவ சம்மந்தப்பட்ட போலீஸ் இலாக்கா முக்கியமாக அவங்களுக்கு தான். துளாராசிக்கார் முக்கவாசி பார்த்தோன்னா மொத்த பேருமே பார்த்தா காவல் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு கண்டிப்பாக செய்வாங்க. வனத்துறையில் இருக்கட்டும், ஆர்மி ஆகட்டும், எல்லாருமே பார்த்தோன்னா அவங்களுக்கு டியூட்டியே வந்து அதான். மக்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் துளாராசிக்காரராகட்டும், அந்த கெடுதலான எண்ணங்கள் என்பது அவங்க மனசில் எப்பவுமே கிடையாது சாமி. அவங்கள யாரும் டச் பண்ணாமல் இருக்கணும், அதுதான் அவங்களோட எண்ணமே. என்னை எதுவும் கீழ்மட்டத்துக்கு தள்ளாதுன்னு தான் அவங்கள எதுவும் பண்ண மாட்டாங்க. மற்றபடி அவங்கள மாதிரிலாம் யாரும் இனிமையாக வாழக்கூடிய ஆட்கள் யாருமே கிடையாது. எத்துயர் வந்தாலும் முகம் வளர்ச்சியில் காணப்படவே மாட்டாது. எந்த துயரம் வந்தால் கூட முகத்தில் காட்டவே மாட்டாங்க. அது எல்லாம் உள்ளே போட்டு ப்ரெஸ்ஸாக போட்டு அமைச்சுக்கோ. எந்த காலம் இனிமையான காலம், அதெல்லாம் வெளிப்பட்டுடும், மொத்தம் வெளியே போயிட போகுது. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலமாக இந்த 5/2லேருந்து நல்ல ஒரு முன்னேற்றங்க. என்னவோ தெரியலங்க, நம்மளுக்கு ஒரு ஏதோ ஒரு நிகர நல்ல ஒரு காலம் வந்துச்சு பழகுறான்னு சொல்லிட்டு அந்த தோற்றமே நம்மளுக்கு காட்டும். இப்பொழுது நன்மை நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்வில் நடக்க தான் போகுது. பிரிவினை அனைத்தும் விலக தான் போகுது. இது வரைக்கும் பிரிஞ்சுட்டு இருந்தாங்கன்னா துளாராசிக்காரங்க அனைவரும் யாருன்னா பிரிவில் ஏற்பட்டு இருந்தவங்க அனைவரும் இனிமேல் ஒன்று சேரக்கூடிய காலமாகவும் இரண்டாவது திருமணத்தை ஏற்படுகிற காலமாகவும் கண்டிப்பாக கிடைக்கும். முதல் திருமணம் போயிடுச்சுங்க, எங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி தொந்தரவுலாம் விலகிடுச்சு சாமி, எங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். இந்த காலம் இறைவனுடைய காலம்தான். இது எல்லாருக்கும் பொது. இது வரைக்கும் ஏற்படாத நிகழ்வுகள் கண்டிப்பாக. ஏன்னா திருப்பி திரும்ப அதனால தான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு, இந்த காலத்தை நாம் இறைவன் கொடுத்த காலமாக பயன்படுத்திக்கணும். நல்ல ஒரு காலம். வேலையிலையும் சரி எந்த தொந்தரவும் இனிமேல் வராது சாமி. கூட நிறைய பேர் வேலை இல்லாமல் துளாராசிக்காரெலாம் இருந்திருப்பாங்க. அந்த தொந்தரவுலாம் இனிமேல் தொந்தரவுலாம் விலக போகுது. நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. லோன் சாங்ஷன் இது வரைக்கும் கிடைக்கல சாமி, நிறைய கடன் சுற்றி சுற்றி வாங்கிட்டேன் சாமி, லோனே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு லோனை நான் கட்டிட்டு எல்லா கடனையும் முடிச்சுட்டு நிம்மதியாக ஒரு லோனை கட்டிட்டு நான் நிம்மதியாக இருக்கலான்னு அந்த வாய்ப்பை தேடிக்கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார். முருகப்பெருமானே உங்களுக்கு அருள் பாலிக்க போகிறார். சிவபெருமான் வேற இல்லை, முருகப்பெருமான் எல்லாரும் அவரே, சுவாமிநாதன் அல்லவா. அதனால் அந்த பாக்கியம் அனைத்தும் கிட்டக்கூடிய காலமாக இந்த செவ்வாய் உச்சம் பெறும்பொழுது உங்களுக்கு பலாபலங்கள் அனைத்தும் நன்மையே சாமி. போங்க, தனவரவு அதிகரி போதும். பொருளாதார ரீதியாகவே நம்மளுக்கு பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர போகிறோம். அப்புறம் என்ன கிடையாது. நல்லதொரு நிகழ்வுகளும் நல்லதொரு காலங்களும் நம்மளை தேடிக்கொண்டு வந்திருக்குது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழங்கி அவங்கள் ஏற்பட்ட வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நன்மை தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.